நாகூம் முதலாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தில் கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்மேல் இருக்கிற அவன் நுகத்தை முறித்து உன் கட்டுகளை அறுப்பேன் என்பதாக. யாருடைய நுகம், யாருடைய கட்டுகள்? சாத்தான் வைக்கிற கட்டுகள், சாத்தான் கொண்டு வருகிற நுகம். நமக்கு ஒரு எதிராளி இருக்கிறான் பாருங்க, அவன் பொல்லாத பிசாசு, அவன் சாத்தான் என்று அழைக்கப்படுகிறவன். நம்முடைய எதிராளியாகிய பிசாசுன்னு பைபிள்ல சொல்லி இருக்கிறாரு. அவன் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நுகத்தை வைத்து விடுகிறான். நுகம்னா தெரியல, மாட்டுக்கு கழுத்துல வைப்பாங்கல்ல, அந்த மாடுகள் வண்டி இழுக்கும் போது அல்லது உழுகும் பொழுது அதனுடைய கழுத்துல வைப்பாங்க, அது அழுத்தி கொண்டே இருக்கும். அதே மாதிரி உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு பாவம், ஒரு பலவீனம், ஒரு வியாதி, ஒரு பயம், ஒரு கலக்கம், ஒரு நுகமாக வைக்கப்பட்டு நீங்க நிமிர முடியாதபடி அது உங்களை அப்படியே அழுத்தி கொண்டே இருக்கிறாரு, அப்படி அடிமைப்படுத்தி கொண்டே இருக்கிறார். ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த சாத்தான் வைத்திருக்கிற நுகத்தை நான் முறிப்பேன், கட்டுகளை அறுப்பேன் என்பதாய். உங்களுக்கு ஒரு விடுதலை இன்றைக்கு தேவை. அது ஏன் இப்படி காணப்படுகிறதுன்னு நினைக்கிறீங்க? பிசாசு, எதிராளியாகிய பிசாசு தான் அதற்கு காரணம். அப்போ அந்த கட்டுகளை அறுப்பேன்னு ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார்ல, அதுக்கு தான் அவர் சிலுவைக்கு போனார், ரத்தம் சிந்தினார், மரணத்தை ஜெயித்து உயிரோடு எழுந்தார், சாத்தானை ஜெயித்தார். அவரால் தான் அந்த கட்டுகளை அறுக்க முடியும். உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு கட்டுகள் உங்களை நிமிர முடியாதபடி, சந்தோஷமா இருக்க முடியாதபடி வேதனைப்படுத்தி கொண்டே இருக்கிறது. ஆண்டவர் அந்த கட்டுகளை அறுப்பேன் என்று சொல்ல இன்றைக்கு அந்த ஒரு விடுதலை உங்களுக்கு அவசியம், தேவைதானே. உங்களுக்கு சரீரத்துல, உங்களுடைய ஆத்மாவில், உங்களுடைய மனதில் ஒரு விடுதலை தேவை. பயத்திலிருந்து, குழப்பத்திலிருந்து, பலவீனத்திலிருந்து விடுதலை தேவை. ஜெபிக்கலாமா? இப்ப விசுவாசமா ஜெபிக்கிறவங்களை கை வைங்க, கை வைங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இன்னைக்கு விடுதலை உண்டாகணும். ஆண்டவரை, சாத்தான் வைத்திருக்கிற நுகத்தடிகள் முறிக்கப்படணும், அந்த கட்டுகள் அறுக்கப்படணும், பாவ கட்டுகள் அறுக்கப்படட்டும், வியாதியின் கட்டுகள் இயேசுவின் நாமத்தில் அறுக்கப்படட்டும், பலவீன கட்டுகள் அறுக்கப்படட்டும், பயம், கலக்கம், குழப்பத்தின் ஆவியின் கட்டுகள் இயேசுவின் நாமத்தில் அறுக்கப்படட்டும். ஒரு விடுதலையின் சந்தோஷம் இப்பொழுது இந்த பிள்ளைகளுக்கு உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமேன், ஆமேன்.